அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்துட்டு நம்மளோட டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதாவது ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நம்ம ரொட்டீனும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எப்பயும் போல் ஒரு நாலஞ்சு தடவை அலாரத்தை வச்சு வச்சு ஆஃப் பண்ணி ஒரு வழியாக எந்திரிச்சாச்சு. ரெண்டு குட்டீஸும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரீனத்தா வேலைக்கு போயிட்டாங்க. சரி, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. நல்ல வேளை இன்னைக்கு ஆஃப் டே வச்சாங்க. இல்லைன்னு வைங்களேன், நம்ம வேறு லஞ்ச் ரெடி பண்ணணும்ல. நம்மளால் வந்துட்டு ஃபஸ்ட் டேவே எதுவுமே ரெடி பண்ண முடியாது, ஆஃப் டே வச்சுருப்பாங்க போல இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீயை போட்டுட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் ரெடி பண்ணிடலாம், அதுக்கு முன்னாடி அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பேக்கில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு மேடம் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு எப்பயும் போல் வந்துட்டு புக்ஸு, நோட்ஸு அந்த மாதிரி எதுவுமே எடுத்துகிட்டு வர தேவையில்ல. ஒரு rough note, box, snacks box, water bottle மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். இந்த பாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் அஃப்ரீன் அம்மாக்காக வாங்கியிருந்தேன். அதில் ஒரு 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். என்ன சொல்கிறது, அந்த மாடி பஸ் இருக்கும்ல அந்த மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 ரூபா. அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு அந்த 300 ரூபா பாக்ஸ் வாங்கணும்னு தான் ஆசை. ஆனால் அது என்ன சொல்கிறது, அதில் விளையாடுறது நிறையா இருக்குது. ஸ்கூலுக்கு போய் விளையாண்டுட்டு இருந்து மிஸ்ஸுக்கிட்ட வேறு திட்டு வாங்கினா அதுக்கு வேறு கம்ப்ளைண்ட் வந்தால் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் நான் வாங்கி கொடுக்கல. இன்றைக்கி வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சத்து மாவு நான் அரைச்சி வச்சுருக்கேன் நான் வீட்டில். அதுலேயே அப்படியே பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலான் தான் மாவையும் கரைச்சிட்டேன். எப்பயுமே கூழே செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், பாப்பாவுக்கு போர் அடிச்சிரும்ல. அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுக்கலாம். சத்து மாவில் வந்துட்டு பேன் கேக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டிருக்கேன். நமக்கு வேணும்னா சக்கரை போட்டுக்கலாம். இருந்தாலும் கிட்ஸ் பார்த்திங்கன்னா சக்கரை போட்டால் தான் கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. நம்ம மத்தியானம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம்ல, அதே ஒரு 10:30 மணிக்கு பாதியாக ஓப்பன் பண்ணி சாப்பிட்றது. தனியாக ஸ்நாக்ஸ் அப்படிலாம் கொடுத்து விட்டதில்லை. எனக்கு தெரிஞ்சு என் கூட என்ன சொல்கிறது, 90s kids எல்லாம் அப்படி எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு ஒரு பாக்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, லஞ்சுக்கு ஒரு பாக்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அதை திங்க் பண்ணி திங்க் பண்ணியே நமக்கு வந்துட்டு மண்டையில் இருக்கிற மூளையும் குறைஞ்சி போயிரும் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மூளை தான் இருக்குது, அதுவும் கரைஞ்சிர அளவுக்கு நம்ம யோசிச்சிருவோம் முதல் நாள் நைட்டே. இனிமே பார்த்தீங்கன்னா நைட்டு தூக்கம் வருதோ இல்லையோ, நாளைக்கு என்ன சாப்பாடுன்ற ஞாபகம் தான் அதிகமாக வரும். நிறைய அம்மா பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புது ரிப்பனை வந்துட்டு இந்த மாதிரி கார்னரில் பண்ணோம்னா நூல் பிரிஞ்சு வராதுல்ல, அதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு. ஆனால் ஒரு ரிப்பனை வந்துட்டு ஒரு தலைக்கு தான் யூஸ் பண்ணுறதை மறந்து ஒரு ரிப்பனை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா அப்படின்னா காலைல வெள்ளன்னு போயிட்டாங்களே, பாப்பாவோட ஃபஸ்ட் டே கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்படி நம்ம கிளம்புறதுக்குள்ள அவங்க அத்தா வந்துட்டாங்க. அது ஒரு ஹாப்பினஸ் தானே.
அக்கா எங்கம்மா போறா?
மேடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரே கவலையாக போச்சு.
அக்கா எங்க போறா? ஸ்கூலுக்கு போறா.
கடைக்கு ஸ்கூலுக்கு கடைக்கு போறா. ஸ்கூலுக்கு அளவுக்கு இல்லை.
இவன் எங்க போறா? எப்படி கோச்சுக்கிறேன்னு.
இதெல்லாம் ஒரு கோவமா? உன்னை சேர்க்க மாட்டாங்க தங்கம், அடுத்த வருஷம் சேர்த்துக்கிருவாங்க, இப்போ சேர்க்க மாட்டாங்க. செல்லம், அடுத்த வருஷம் சேர்த்து விட்றேன் அம்மா. சரி, சேர்த்து விட்றேன் வா. அங்கேயே இருந்துக்கிறியா ஸ்கூல்லையே? சரி.
மூவா.
ஆறு சைஸு.
Thank you Chili.
நல்லா படிக்கணும்க்கா சொல்லு. நீ என்ன, நீ என்ன, நல்லா படி சொல்லு. ஆல் the best சொல்லு அக்காக்கு, அப்பதான் கூட்டிட்டு போவ. ஆல் the best சொல்லு.
All the best. வா வா.
பாய். ஆல் the best சொல்லிட்டேன். ஆல் the best சொல்லு. All the best.
Afreen அம்மாவுக்கும் என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி கண்ணுக்கிட்டலாம் வீங்கிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டே வந்துடுச்சு அவருக்கு அலர்ஜி. பாப்பா பார்த்தீங்கன்னா அவளை ஸ்கூலுக்கு விட்டு வரும்போது செம்ம அழுகை, கண்ணீராக இருக்குது பார்த்தீங்களா. நானும் போவேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. ஒரு 2 மந்த்ஸ் என்ன வீட்டிலேயே இருந்துட்டாள் அஃப்ரீனு, அதனால தான். இப்போ மேடம்க்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிட்டோன்னு வைங்களேன், ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுவாங்க. இருந்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க அக்காவை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அஃப்ரீன் அம்மா வந்துட்டு ஹாஃப் டே வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா அலர்ஜியோடு வந்தா. அவளுக்கு வந்துட்டு டஸ்ட் இருந்துச்சுனாலே பிடிக்காது. ஏதோ வெளியில் விளாண்டுட்டு இருக்கும்போது டஸ்ட்டு பட்டுருச்சா என்னன்னு தெரியல, அப்படியே தடுப்பு தடுப்பாக ஆயிரும். அந்த மாதிரி தான் ஆயிருச்சு. அப்படியே காலையில் கொஞ்சம் மசாலாலாம் கேட்டிருந்தாங்களா, அந்த வேலையை அப்படியே முடிச்சிருவோம் காலையிலன்னு சொல்லிட்டு கொரியருக்காக அதுவும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டிருந்ததுக்கு நான் இப்படியே கொடுத்துருவேன், கவர்லேயே கொடுத்துருவேன். கொரியர் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா பாக்ஸ் உடஞ்சாலும் உள்ளே இருக்கிற மசாலா உடையாதுல்ல, அதனால தான். இன்னும் எனக்கு கொரியர் வந்துட்டு ப்ராப்பராக பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சென்ட் பண்ணுறது அவங்களுக்கு ஒழுங்காகவும் போய் சேரணும்ல, அதனால தான். ஃபுட் சர்டிஃபிகேட்டும் எடுக்க எடுக்க சொல்லியிருந்தீங்க நிறைய பேர், ரொம்ப thanks. அதுக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்யணுமோ அதுவும் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் தான், இல்லைன்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும்ல, அதனால தான். யாராவது இருப்பாங்க, ஏதாவது நம்ம சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாத கூட பிடிக்காம நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான். அது கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொன்னது தான், சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks sister. இந்த மாதிரி தெரியாத நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொரியர் பண்ணுங்கள், இந்த கொரியரில் போய் கேளுங்க, அந்த மாதிரி சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நமக்கும் வந்துட்டு என்ன சொல்கிறது, கருத்து சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நம்மளோட என்ன சொல்கிறது, நம்ம நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. கொரியர் எழுதுறதுக்கு அட்ரஸ்லாம் எழுதி வச்சுட்டு பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா சத்து மாவு கூழே கொடுத்துட்றது. இப்போல்லாம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா அந்த மாவு இருந்தாலே போதும், அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நிறையா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சத்து மாவு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வறுத்து அரைச்சேன். கறி மசாலா வந்துட்டு காலி ஆயிருச்சு, இன்றைக்கி வந்துட்டு அரைச்சாச்சு. நாளைக்கு எல்லாருக்கும் கேட்ட எல்லாருக்கும் நாளைக்கு கொரியர் போட்டு விட்டுருவேன். நிறைய பேர் வந்துட்டு நல்ல ரிவ்யூஸாக கொடுத்துருக்கீங்க, மசாலா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லா.
ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்க வீட்டில் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்கு பயந்து பயந்து அரைச்சேன். எங்கள் அம்மாவே பயமுறுத்திட்டேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அம்மா அம்மா எல்லாருக்கும் பிடிக்குமா பிடிக்குமான்னு சொல்லிட்டு எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், எல்லாமே ஒழுங்காக போட்டிருக்கீங்களான்னு சொல்லி சொல்லி அவங்கள வெறுப்பேற்றிட்டு, ஏண்டி எனக்கே என்னையே பயமுறுத்துறேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கு எங்கள் அம்மாவை நான் பயமுறுத்தி வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு கீரை குழம்பு தான் ரெடி பண்ணேன். பாசிப்பருப்பு வறுத்துட்டு பருப்பு போட்டு செய்வோம்ல, அந்த கீரை குழம்பு தான். இந்த அடுப்பில் முட்டையை அவிய போட்டாச்சு. பருப்பு கீரைக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் முட்டை செய்வோம்ல, அது வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை தான் அம்மா வாங்கி ஆஞ்சே கொடுத்து விட்டுட்டாங்க. அப்பாடா நமக்கு ஒரு வேலை மிச்சமாயிருச்சுல்ல, அதனால சொல்லிட்டு அலசி வச்சுட்டேன். கீரையை மட்டும் கொஞ்சம் நல்லா அலசணும், ஏன்னா மண் இருக்கும்ல, அதனால தான். பருப்பு வந்துட்டு இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். ஒரு பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறலாம். சின்ன வெங்காயம் உரிக்கிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமை இல்லை, ஏன்னா அப்படின்னா தான் வந்துட்டு சீக்கிரம் வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்துட்டு கடகடன்னு குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரே ஒரு வெங்காயம் போட்டால் போதும், பெரிய வெங்காயமாக இருந்தால். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10-12 போட்டிங்கன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையும் வெந்துட்டு இருந்துச்சு. தக்காளி வந்துட்டு வெங்காயம் தக்காளி இருக்குல்ல, அது ரொம்ப வேகணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லா ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம கீரையை போட்டு கீரை வேகிற வரைக்கும் குக் பண்ணிக்கிறலாம். கீரையுமே ரொம்ப வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா தாளித்து விடும்போது கரெக்டாக வெந்துடும். தாளித்து விடும்போது ஒரு கொதி விடுவேன்ல, அதுலேயும் கரெக்டாக வெந்துடும். கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மேடம் வந்துட்டு குளிக்க வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மேடமை நல்லா ஷாம்பு போட்டு தேய் தேய் தேய்ச்சி குளிச்சாச்சு. அப்புறம் குட்டி மேலெல்லாம் குளிச்சுக்கிடுவாங்க. நான் தலை மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி, தலையில் தண்ணி ஊற்றுனாலே வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிடுவா. இப்போ வந்துட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அவங்க வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வீட்டில் பெட் கவர் இன்றைக்கி வந்துட்டு ரிமூவ் பண்ணியிருந்தேன். அதனால் தலைவாணி உரை போடணும், அந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும்ல. 1000 வேலை செய்வோம். ஆனால் அந்த தலைவாணி உரை போடுறது, துணி மடிக்கிறது, அதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும்ல. இந்த ஸ்கூல் இருக்கிறனால ஒரு பெனிஃபிட் என்னென்னா, காலையில் எந்திரிச்சதோடு அப்படியே முக்கால்வாசி வேலை முடிஞ்சு போயிருமா, அது ஒன்று பெனிஃபிட்டு. ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் என்னென்னா, காலைல வெள்ளனே எந்திரிக்கணும், கொஞ்சம் அசால்ட்டாக கொஞ்சம் தூங்குவோம்ல, அதெல்லாம் இருக்காது. அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு ஆர்டர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, அதுக்கும் அப்படியே போட்டு வச்சுட்டேன்னு வைங்களேன், மொத்தமாக கொரியர் பண்ணிடுவாங்க. அஃப்ரீனாத்தா வந்துட்டு மத்தியானம் சாப்பிட வருவாங்கள்ல, அப்பயே கொடுத்து விட்டுட்டோம்னா கொரியர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதையும் பார்சல் பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்துட்டு பருப்பையும் தாளித்து விட்டுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக வந்துட்டு நம்ம கீரை சாப்பிட்றதுக்கும் இந்த பருப்பு போட்டு செய்வோம்ல, அது வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸ்க்கெலாம் நெய் ஊற்றி கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா மிளகு முட்டை தான். மேடம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே போயிட்டு வந்துட்டாங்க. வரும்போதே அவ மூஞ்சி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கண்ணுக்கிட்டலாம் வீங்கி இருந்துச்சு, ஒரே இச்சிங்காக இருந்துச்சு, காலெல்லாம் சொரிஞ்சிக்கிட்டு இருந்தா. அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், லைட்டாக அவளுக்கு தடுப்பு தடுப்பாக வந்தாலே உடம்பு ஃபுல்லாக அப்படியே காசு என்ன சொல்கிறது, காயின் இருக்கும்ல, அந்த அளவுக்கு தடுப்பு தடுப்பாக வந்துடும். சின்ன பிள்ளையிலேருந்தே இருந்துச்சு அவளுக்கு. பட் இப்போ கொஞ்ச நாள் எல்லாமே இருந்துச்சு. பட் பாப்பாவுக்கு என்னன்னு தெரியல, கொசு கிசு கடிச்சிருச்சா என்னன்னு தெரியலை, அதெல்லாம் கூட அவளுக்கு அலர்ஜி ஆகும். அப்புறம் ஒரு மருந்து எப்பயும் சின்ன வயசில் ஊற்றுற மருந்து வந்துட்டு அந்த நேம் வந்துட்டு ஞாபகமாக வச்சுக்கிருவேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்கள் இருக்கும் போது அதை ஞாபகமாக வச்சுக்கணும்ல.
அதை போய் கடகடன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து தூங்க வச்சுட்டேன். தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறமா அப்படியே போயிடுச்சு. இந்த டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு.